வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 சக சக சமக.
சீதா,
அக்கா, எப்படிக்கா இருக்க? என்ன திடீர்னு வந்திருக்க? வா உட்காரு.
இருக்கட்டும், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரிக்கா, உட்காந்து பேசுவோம் வா.
உட்காரது இருக்கட்டும், முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
என்னக்கா
இல்ல, உன்னை பத்தி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். நீ முன்ன மாதிரி இல்லையாமே, அதான் என்னன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னக்கா என்னென்னமோ பேசுற?
நான் என்னென்னமோ பேசலமா, உன்னை பத்தி தான் ஊர்ல என்னென்னமோ பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க? என்ன கேட்க வந்தியோ கேளு.
கையில ஒத்த வளையல் தான் போட்டிருக்க, இன்னொரு வளையல் எங்க?
அது அது செலவுக்கு தேவைப்பட்டு
தேவைப்பட்டு மார்வாடி கடையில வச்சியா இல்ல வைன் ஷாப்ல வச்சியா? சொல்லு. கோயிலுக்கு போயிட்டு இருந்த உன் காலு எப்பல இருந்து வைன் ஷாப்புக்கு போக ஆரம்பிச்சது?
நாங்க போனது உண்மை. ஆனா எனக்காக இல்லக்கா.
வேற யாருக்காக? யாருக்காக போன? யார் உன்னை அனுப்பிச்சது சொல்லு. கேக்குறேன்ல, கேட்டுட்டே இருக்கேன்ல, வாய் திறந்து பதில் சொல்ல.
ஏன்க்கா திரும்ப திரும்ப அதையே கேட்குற?
என்ன தங்கச்சி பிராண்டி கடைக்கு போனதை அக்கா விசாரிக்கிறீங்களா? பொறுப்பான அக்கா தான். நான் தான் செல்லம்மா, பிரபாகர் ஒய்ஃப். இவ்வளோ நேரமாக பேசிட்டு இருக்கீங்க, அவங்க கழுத்தில் மின்னுதே பல பலன் தாலி, அதை நீங்கள் கவனிக்கவே இல்லை.
சீதா, இவங்க என்னமோ சொல்றாங்களே, தாலி, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? என்ன சீதா அது? உனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு?
எப்போ கல்யாணம் ஆச்சுன்றதெல்லாம் பழைய கதைங்க. யாரை பண்ணிக்கிட்டாங்கன்னு கேளுங்க, அதை தான் சொல்லாமல் சஸ்பென்ஸாக வச்சுட்டு இருக்காங்க.
சீதா, என்ன சீதா அது? யாரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
நான் நேரம் வரும்போது சொல்றேன்க்கா.
நேரம் வரும்போதா? உனக்கு ஒரு நல்ல நேரம் வராதா? உனக்கு ஒரு கல்யாணம் நடக்காதான்னு நாங்கெல்லாம் எவ்வளவு ஏங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கெல்லாம் சொல்லாம எப்படி சீதா? நாமெல்லாம் ஏழையா இருந்தாலும் மானத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி 4 பேர் கேள்வி கேட்கற மாதிரி பண்ணிட்டியே. உன்னை தட்டி கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்ற தைரியத்துல நீ என்ன வேணாலும் செய்வியா? உன் அக்கா நான் இருக்கேன், நான் கேட்கிறேன் சொல்லு. அப்பா ஸ்தானத்துல இருந்து நான் கேட்கிறேன் சொல்லு. யாரது?
தயவு செஞ்சு முதல்ல இங்கிருந்து போயிடு. நான் வீட்டுக்கு வந்து எல்லாம் பேசுறேன். போக்கா.
போறேன் போறேம்மா. சரி, உனக்கு எப்போ நேரம் வருதோ அப்ப நீ வந்து என்கிட்ட சொல்லு. அது வரைக்கும் உனக்கு ஒரு அக்கா இருக்காங்கிறதே மறந்துடு.
முதலாளி வீட்டில் கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க, கூட பிறந்தவ கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க. எப்பதான் சொல்ல போறீங்க சீதா? உங்களை தான் கேட்குறேன். நேரம் வரும்போது. எப்பதான் அந்த நேரம் வருமோ? இவ்வளோ நேரமா பேசிட்டு இருக்கீங்க, அவங்க கழுத்துல மின்னுதே பல பலன் தாலி, அதை நீங்க கவனிக்கவே இல்லை.
சீதா, இவங்க என்னமோ சொல்றாங்களே, தாலி, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? என்ன சீதா அது? உனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு?
எப்ப கல்யாணம் ஆச்சுன்றதெல்லாம் பழைய கதைங்க. யாரை பண்ணிக்கிட்டாங்கன்னு கேளுங்க, அதை தான் சொல்லாம சஸ்பென்ஸா வச்சுட்டு இருக்காங்க.
சீதா, என்ன சீதா அது? யார கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
நான் நேரம் வரும்போது சொல்றேன்க்கா.
என்ன காலாங்கத்தாலையும் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு பார்க்குறியா? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நேத்தி உன் அக்கா வந்திருந்தா என்னென்னோ கேவலமா பேசுனா, எனக்காக தான் பிராண்டி வாங்கணும்னு சொல்ல வேண்டியது தானே? நீ தான் ரொம்ப யோகியமானவளாச்சே, ஏன் உண்மையை மறைச்ச?
அந்த குடும்பத்தோட மரியாதை போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்லலை,
என் குடும்பத்தை பத்தி எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு?
குழந்தைங்களுக்காக தான், அவங்க மனநிலை கெடக்கூடாதுங்கிறதுக்காக தான். அந்த குடும்பத்தை பொறுத்தவரை என் வேலை அதுதானே.
இல்ல, நீ போய் சொல்ற.
இல்ல, உண்மையை தான் சொல்றேன்.
உண்மையை தானே சொல்ற? அப்போ நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. உன் கழுத்துல தொங்குதே தாலி, அதை கட்டின உன் புருஷன் யாரு, எங்க இருக்கார் சொல்லு. சொல்லு சீதா.
அது என் சொந்த விஷயம்.
என் வீட்லயே இருந்துக்கிட்டு உன் புருஷன் எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சல? இப்ப சொல்றேன் சீதா, அந்த புருஷன் உனக்கு விதிக்காமலே போயிடுவான். உன் கழுத்துல தொங்குதே தாலி, அதுவும் உன்னை விட்டு போயிடும்.
இதை பாருங்க, இதுக்கு மேல எதுவும் பேச வேண்டாம். நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருந்தா அப்புறம் அது உங்களால தாங்கிக்க முடியாது.
அதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு கடவுள் நிறையவே கொடுத்துருக்கான். என்ன சொல்ல போற சொல்லு.
உங்க புருஷன்தான் என் புருஷன்.
இப்ப நான் என்ன செய்யணும்? அதிர்ச்சி ஆகணுமா? கதறி கதறி அழணுமா? இல்ல விரக்தியா சிரிக்கணுமா? இதெல்லாம் நான் எதுவுமே செய்ய மாட்டேன் சீதா. ஏன்னா இதெல்லாமே எனக்கு முன்னாடியே தெரியும். நீ ஏன் இதை உன் வாயால சொல்லணும் தான் நான் இத்தனை நாளா காத்துட்டு இருந்தேன். பாரு, ஒரு பொண்ணு எதை வேணாலும் விட்டு கொடுப்பா, ஆனா தன் புருஷனை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டா. நான் செத்து போயிட்டேன்னு நினைச்சுதானே நீ என் புருஷனை வளைச்சு போட்டுக்கிட்ட? எதுக்காக? சொத்துக்காகவா?
அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவ இல்லைனா 3 குழந்தைங்களை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க. அந்த குழந்தைங்களுக்கு தாய் வேணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன்.
உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கோ. பொழுது விடியறதுக்குள்ளார இந்த ஊரை விட்டே தொலைஞ்சு போயிடு. என் புருஷன் கண்லேயோ குழந்தைங்க கண்லேயோ இனிமே நீ படவே கூடாது. உனக்கு நல்ல தங்காள் கதை தெரியுமா? அதுல அவ குழந்தைங்கள என்ன பண்ணா? ஒவ்வொன்னா தூக்கி கிணத்துல போட்டா. என் பையன் சோட்டு நீச்சல் குளத்துல பொணமா மிதந்தானே, ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இந்த 3 குழந்தைங்களும் பொணமா மிதக்கணுமா?
என்ன பேசுறீங்க நீங்க?
இதெல்லாம் நீ நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னா இப்பவே இந்த ஊரை விட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போயிடு. இல்ல 3 குழந்தைங்களையும் பொணமா தான் பார்ப்பேன்.
தயவு செஞ்சு குழந்தைங்களை எதுவும் பண்ணிடாதீங்க. இனிமே நான் உங்க கண்ணில் படக்கூடாது, அவ்வளவுதானே. போயிடுறேன், எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன். போறேன்.
சீதா, நீ என் மேல கோபமா இருப்பேங்கிறது எனக்கு தெரியும். என் முகத்துல கூட முழிக்க கூடாதுங்கிற அளவுக்கு வெறுப்பா இருப்பேங்கிறது எனக்கு புரியுது. நேற்றுக்கு உங்க அக்கா கனகா வந்து உன் கழுத்துல இருக்கிற திருட்டு தாலின்னு சொன்னப்ப அந்த தாலியை கட்டினது நான் தான் ஏன் சொல்லல? அதானே உன் கோபத்துக்கு காரணம். ஒரு விஷயத்தை உன்கிட்ட சொல்லி ஆகணும். செல்லம்மாவுக்கு பயந்து நான் பேசாம இருந்தேன்னு மட்டும் நினைக்காத. ஒரு உணர்ச்சி வேகத்துல செல்லம்மாவுக்கு தெரியக்கூடாத விஷயத்தை நான் எங்கேயாவது சொல்லிடுவேணும்னு பயந்து தான் அப்ப நான் பேசாம இருந்தேன்.
இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் சொல்லாத இருந்த விஷயத்த, செல்லம்மா உட்காந்துருக்கிற இந்த ஆபத்தை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். செல்லம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போங்க நீ கெஞ்சினேன். அவள் இருந்தா என்ன செத்தா என்ன நான் சொன்னப்ப, நீங்கள் அவளுக்கு புருஷனா இல்லைனாலும் பரவாயில்ல, மனுஷனா நடந்துங்கன்னு சொன்னேன். நீ அவ்வளோ தூரம் கட்டாயப்படுத்தினதுக்கப்புறம் தான் நான் செல்லம்மாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனேன். அங்கே போனதுக்கப்புறம் தான் செல்லம்மாவுக்கு வந்திருக்க வியாதியை பற்றியும் அதோட சீரியஸ்னஸ் பற்றியும் எனக்கு தெரிய வந்தது.
மிஸ்டர் பிரபாகர், நான் இப்போ சொல்ல போகிறத கேட்டு நீங்கள் கொஞ்சம் மனசை திடப்படுத்திக்கணும். ஒரு மனுஷன் உயிர் வாழறதுக்கு முக்கியமான தேவை ஒரு நல்ல லிவர். அது உங்கள் மனைவி கேஸில் சுத்தமாக டேமேஜ் ஆகிருக்கு. ஏன்னா அவங்களோட அதிகமான குடிப்பழக்கத்தினால. இதை நாங்கள் மெடிக்கல் டெர்மினாலஜியில் சிரோசிஸ் ஆஃப் the லிவர்னு சொல்லுவோம். அதிகமான குடிப்பழக்கம் அவங்களுக்கு இப்போ எமனா வாச்சிருக்கு.
டாக்டர், செலவு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, ஃபாரின்லேருந்து யாராவது ஸ்பெஷலிஸ்ட் வரவழைக்க முடியுமான்னு பாருங்களேன்.
இல்லை பிரபாகர், இதெல்லாம் வேஸ்ட்டு. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் அவங்கள க்யூர் பண்ண முடியாது.
என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்க? லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஏதோ சொல்கிறாங்களே, அதெல்லாம் செய்ய முடியாதா?
டாக்டர் மம்தா இந்த ஃபீல்டு ஸ்பெஷலிஸ்ட்டு. அவங்களே இதுக்கு பாசிபிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே.
இவங்களுக்கு சூட்டபிளாக லிவர் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் அது வரையிலும் இவங்க தாங்குவாங்களாங்கிறது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கு.
அதுவும் இல்லாமல் மற்ற ஆர்கன்ஸ்லாம் வீக்காக இருக்குது. I don't think she can withstand the surgery.
Mister Prabhakar, எங்கள் ட்ரீட்மெண்ட்டில் வேணா 4 நாளில் இறக்குறவங்கள 4 வாரம் வரைக்கும் தள்ளி போடலாம். இல்லைனா 4 மாதம் வரைக்கும் பண்ண முடியும். அதான் சார் எங்களால் பண்ண முடியும்.
என்னால் தாங்க முடியல. செல்லம்மா என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அவள் கஷ்டப்படக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நீயும் வருத்தப்படுவேன்னு எனக்கு தெரியும். நேற்று கனகா வந்தப்பவே நான் எல்லா உண்மையும் சொல்லியிருக்கலாம். ஏற்கனவே செத்துட்டு இருக்கிற செல்லம்மாவை நான் வார்த்தைகளால் சாகடிக்க விரும்பல. சீதா, நான் உன் கழுத்தில் தாலி கட்டின சமயத்தில் அதுக்கு தான் காத்துட்டு இருந்த மாதிரி செல்லம்மா திரும்பி வந்துட்டா. அதுக்கப்புறம் நீயும் நானும் ஒரு எல்லைக்குள்ள எந்த கோட்டையும் தாண்டாம சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்குமே, அதானே எனக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கை. நீங்க எனக்கு மனசளவில் தான் புருஷன், செல்லம்மாவோட தான் நீங்க வாழ்க்கை நடத்தணும்னு சொன்னீங்க. அந்த அந்த பெருந்தன்மை அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் நேற்றுக்கு பேசாம இருந்தேன். இப்போவாவது என்ன புரிஞ்சுக்கிட்டியா?
சீதா, சீதா, ஏ செல்லம்மா, செல்லம்மா, நீ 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 எங்க? ஏய் ஏய் செல்லம்மா, ஏய் செல்லம்மா, ஏய் செல்லம்மா, ஏய் என்னாச்சு?
நீங்கள் எங்கேயும் வெயிட் பண்ணுங்க சார்.
ஹலோ, என்ன பிரபா? என்னது நிஜமா சொல்கிறேன்? என்னாச்சு? ஐயோ, எந்த ஹாஸ்பிட்டலா?
சார், நீங்கள் பேஷண்ட்டை போய் பார்க்கலாம்.
அம்மா, எப்படி இருக்கீங்க? நான் ஏதாவது ஜூஸ் இல்லை ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வரட்டா?
நீங்க எல்லாரும் என் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்க. நான் ஒரு நாள் கூட உங்ககிட்ட அம்மாவை நடந்துக்கவே இல்லை.
எனக்கு ஒன்றுனா இவ்வளோ துடிச்சு போயிட்டீங்களே, என் மேலே திடீர்னு இவ்வளோ பாசம் எப்படி வந்துச்சு?
நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ எங்களுக்கு யாருக்குமே உங்களை பிடிக்கல. சீத்தம்மா தான் எங்களை திட்டி ஒரு அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆமாம்மா, நம்ம எல்லாரும் கடவுளை வேண்டுறோம். ஆனால் அந்த கடவுள் எல்லார்கிட்டையும் நேரடியாக வர முடியாதுன்னு தான் அம்மா ரூபத்தில் எல்லார்கிட்டையும் வந்திருக்காங்கன்னு சீதாம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
இந்த மாதிரி நல்ல விஷயம் சொல்லி கொடுத்தனால தான் அவங்கள நாங்கள் சீதாமான்னு கூப்பிட ஆரம்பித்தோம்.
ஏம்மா, நாங்கள் ஏதாவது தப்பாக சொல்லிட்டோமா?
இல்லைம்மா, நீங்களாம் சொல்லி சீதாவை புரிஞ்சுக்கிற அளவுக்கு என் அறிவு மழுங்கி போச்சு. நான் சரியாவே சீதாவை புரிஞ்சிக்கல பாத்தியா?
அம்மா அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா.
மாமா, நீங்களும் சீதாவை பத்தி என்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னீங்க. நான் எதுவுமே புரிஞ்சிக்கல. உங்க மனசை நான் ரொம்ப நோக்கடிச்சிட்டேன் மாமா.